Bigg Boss வீட்டுக்குள்ள கமல் சார் வர போறாரா? போட்டியாளர்களுக்கு சரியான சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்களா? அது மட்டும் இல்லைங்க, போட்டியாளர்கள் அடுத்தடுத்து வெளியாகிறத பத்தி ஒரு லிஸ்ட் வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். Bigg Boss season nine ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தாலுமே ஒவ்வொரு பக்கம் வந்து ரொம்பவே வீட்டுக்குள்ள பயங்கரமா சத்தம் போடுறாங்க, சந்தக்கடை மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாம் கூட ஏகப்பட்ட கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில கமல் சார் வந்து இந்த சீசன் பிக் பாஸ்க்குள்ள, அதாவது டிவி வழியாவாச்சு வந்து கண்டிப்பா பேச போறாரு. உள்ள வந்து கமல் சார் வந்து போட்டியாளர்களை ஏதாச்சும் கேள்வி கேட்டு பயப்பட வைக்க போறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்த்தாதாங்க தெரியும். அது மட்டும் இல்லாம நொடிக்கு நொடி சண்டை பரபரப்பா போயிட்டு இருக்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ள பார்வையாளர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கொடுக்க நிறைய விஷயங்கள் டீமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாக்குகள் வந்து எப்படி தீர்மானிக்கப்படுது அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல இப்ப பரவி இருக்க தகவல் படி அடுத்த சில வாரங்கள்ல கெமி, அமித், எஃப் ஜே, சுபிக்ஷா இவங்க எல்லாரும் வெளியே வர போறாங்க அப்படின்னும், இவங்கள சில பேர் கடந்த வாரங்கள்ல டாஸ்கள்ல சிறப்பா விளையாடி இருந்தாலுமே அடுத்த வாரம் இவங்கள வெளியேற போறாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. இது நிஜமான போட்டியா இல்ல தயாரிப்பாளர்களோட திட்டமிட்ட நாடகமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. டிஆர்பி வந்து அதிகமா பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிக்பாஸ் டீமே வந்து இந்த மாதிரி முயற்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அவங்க பண்ற காரணம் தான் அப்படின்னு ஒரு சில தகவல்கள் வெளியாகிருக்கு. பிரபலமானவங்களை கடைசி வரைக்கும் இந்த போட்டியில வச்சிருந்து பிரபலம் குறைஞ்சவங்களை இந்த போட்டியிலிருந்து முன்னாடியே வெளியே அனுப்புறது இதெல்லாம் ரொம்ப தவறு அப்படின்னும், இது எல்லாமே டிராமா தான், இதுல எதுவுமே வந்து இவங்க உண்மை இவங்க போய் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. எவிக்ஷன் விஷயங்கள் இப்பவே லீக் ஆனதுனால ரசிகர்கள் ரொம்பவே அதிருப்தியில இருக்காங்க. எங்க பிரியமானவங்க எதுக்காக வெளியேற்றப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. கெமி, எஃப்ஜே இவங்க எல்லாருக்கும் ஆதரவா ஹேஷ்டேக்குகள் எல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நிகழ்ச்சி தயாரிப்பாளர்களும் இந்த தகவல் வந்து வெளியேறதுக்கான காரணத்தை வந்து அறிய முயற்சியில இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம முக்கியமான கட்டத்துல இப்போ பிக்பாஸ் போயிட்டு இருந்தாலும் இந்த எவிக்ஷன் பண்றதெல்லாம் வந்து நம்பகத்தன்மையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது உண்மையா வதந்தியான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்த கலையரசன் அவர் சொல்லியிருப்பாரு, பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்து நீங்க வேணா நினைக்கலாம் இது வந்து டிராமா, இது வந்து சொல்லி கொடுத்து பண்ற விஷயங்கள் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு நாள் அந்த வீட்டுக்குள்ள கிடக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம நாம நாமளா இருக்கவே முடியாது, அது ரொம்ப போராட்டமா இருக்கும். அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாமே உண்மையான விஷயங்கள் தான். அங்க யாரும் வந்து எதையும் சொல்லித்தரது இல்லை. அங்க வந்து நாம நாமளா இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. ஒரு நாள் கடந்து வர்றதே ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கலையரசன் சொல்லியிருந்தாரு. இது எல்லாருக்கும் தெரியும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல பிக்பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.